சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ethirneechal சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் kannika அவர்கள். இவங்க ஒரு சில திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் ஒரு லாங் பிரேக் அப்புறமா சின்ன திரையில் சீரியலில் என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. அண்ட் இவங்களுடைய கேரக்டர் ரொம்பவே வெகுவாக பேசப்பட்டது, மக்கள்கிட்ட அதிகமாகவே ரீச் ஆச்சு இல்லையா? அண்ட் இவங்க சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாகவே இருப்பாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக அவங்க போட்டிருக்கிற ஒரு போஸ்ட் வந்து ரசிகர்களை டக்குன்னு பார்த்தோன்னே ரொம்பவே ஷாக் ஆகிருச்சு. அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்க அவங்களுடைய ஃபோட்டோவை தான் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோவில் கனிகாவுடைய முகத்திற்கு ஒரு பக்கம் முழுவதும் தீக்காயம் ஏற்பட்டது போல் இருந்தது. ஸோ அதை பார்த்தோன்னே ரசிகர்கள் டக்குன்னு வந்து ஷாக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரிந்தது இவங்க goat படத்தில் நடித்திருந்தாங்க. ஸோ அதோட ஃபோட்டோ ஷூட் தான் இது அப்படின்ற மாதிரி. ஸோ goat படம் பார்க்காத ரசிகர்கள் எல்லோருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. அச்சுச்சோ என்னாச்சு அப்படின்ற ஒரு கேள்வி தான் டக்குன்னு அவங்க மனசில் இருந்தது. அதாவது goat படத்தில் இவங்களுடைய கதாபாத்திரம் 10 நிமிஷம் கூட இல்லை அப்படின்னாலும் இவங்களால தான் கதையே ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மோகன் அவர்களுடைய பேரா வந்து நடிச்சிருப்பாங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து ஒரு ரயில் ஆக்சிடெண்ட்டில் அவங்களுடைய முகத்தில் தீக்காயம் ஏற்பட்டது போல் ஒரு ஃபோட்டோ ஷூட் தான் வந்து அது அந்த ஃபோட்டோ. ஸோ அதை பார்த்துட்டு ரசிகர்கள் ஷாக்காக ஐயையோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி goat படத்தை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.